Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் அனுமன் ஜெயந்தி தினம் நண்பர்களே. மேலும் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் 5ஆம் இடத்துல. 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை குரு பார்வையில் இருக்குங்க. 10ஆம் இடத்துல 9 கூடிய குரு பகவான் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள், சாதகமான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதனால சமுதாய பணிகளை உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து கூடும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரத்துல எந்த விதமான வியாபாரம் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முயற்சி செய்தால் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். நீங்கள் வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. இப்பொழுது உங்களை வியாபாரம் நிரந்தர பணியாக மாறுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது தவிர உங்க காரியங்களில் அதிகமான வெற்றிகள் நீங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால உற்சாகம் கரை புரண்டு ஓடுங்க. நிறைய முயற்சிகளை நீங்க செய்யலாம். எடுத்த முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அதன் மூலமாக உருவாகும். உத்தியோக பணிகளில் உங்களுக்கு சாதகமான சில மாற்றங்கள் இருக்கும்போது அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜாப் பர்மனெண்ட் ஆகாத, பர்மனெண்ட்டாக இல்லாத சில டெம்பரரி ஒர்க்கர்ஸ் எல்லாம் கூட இப்பொழுது சந்தோஷப்படக்கூடிய வகையில் பணி நிரந்தரம், ஜாப் பர்மனெண்ட் குறித்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் அதிகரிக்குங்க. பழைய கடன்களை அடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் இப்போ முயற்சி செய்யலாம். உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களது முயற்சிகள் மூலமாக இன்னைக்கு ஏற்படுங்க.
கல்வி வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுங்க. கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் கண்டிப்பாக பெற முடியும். இப்பொழுது பகைமை உணர்வுகள் எல்லாமே மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க நெருக்கமானவர்கள், குறிப்பாக உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஏதாவது சண்டை சச்சரவுகள் இத்தனை நாளாக இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது மாறி உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்காக சீக்கிரமா ஆஃபீஸ் வேலையில முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு வர்றது நல்லதுங்க. அதனால குடும்பத்தோட சேர்ந்து கொஞ்சம் பழகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் டைமிங் அதிகமாக கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. புதுசாக ஏதாவது வாங்க போறீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. நீங்கள் வாங்கக்கூடிய புதிய பொருட்கள் வந்து ஏற்கனவே இருக்கும் உங்ககிட்ட. அந்த மாதிரி புதிய பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி பழைய பொருட்களை என்ன மெயின்டைன் பண்ண முடியுமா, அதை வந்து சரி பண்ணி ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இப்பொழுது உங்களுடைய புதிய தோற்றம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. ஒரு புதிய அப்பியரன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக சில ட்ரெஸ்ஸை வாங்கி சில புதுசாக அவுட்ஃபிட்லாம் இன்னைக்கு ரெடி பண்ணுவீங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. நீங்கள் செக்ஸியாக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு நினைச்சபடி புதிய நண்பர்கள் சேர்க்கை சிறப்பாக அமையுங்க. காதல் வாழ்க்கைக்கும் அது உறுதுணையாக அமையும். காதல் வாழ்க்கையில நீங்க உங்க மனக்குறந்த காதலரை எளிதாக இன்னைக்கு நீங்க வந்து ஆர்வத்தோடு நீங்க வந்து ஈர்க்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் இருக்குங்க. உங்க அவுட்ஃபிட்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. புதிதாக சில தோற்றங்களை மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல விருப்பமான அன்பு பெருகக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இப்பொழுது வியாபாரிகள் கூட்டு முயற்சிகள் செய்யறதுல, பார்ட்னர்ஷிப் செய்யறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. நேரத்தோட மதிப்பை நீங்க உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டான டைமிங்ல எல்லா வேலையும் நீங்க முடிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் இப்போ சாதகமாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை உடன் பிறந்த சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். பொருட்களை வாங்கும் போது பழைய பொருட்களை யூஸ் பண்ண முடியுமா அதை செக் பண்ணிக்கிறது தான் நல்லது. எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உண்டுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த காரியங்களையாவது இது வரைக்கும் தடைகளை எதிர்ப்புகளை சந்தித்திருந்தீங்க அப்படின்னா அந்த காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகி விடுங்க. குடும்ப வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியான சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வியாபாரத்துல இன்னைக்கு ஒரு மன திருப்தி உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். வெற்றிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் வந்து புரிந்து கொள்றது கஷ்டமா இருக்கக்கூடிய நபர்களோடு சேர்ந்து இருக்கிறது வேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமான நேரம், எந்த நேரத்துல எதை பண்ணுவாருன்னே தெரியாது. அந்த மாதிரி சில நபர்கள் இருப்பாங்க. அவங்க கூட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்குமே அது தொந்தரவு தான். அதை நீங்க வந்து தவிர்க்க அவருடன் நீங்க சேர்ந்து இல்லாமல் இருக்கிறது முக்கியங்க. அவரை தவிர்த்து விடுங்கள். இப்பொழுது திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை ஒரு தேவதை போல தெரிவாருங்க. அதை நீங்க நம்ப மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அனுபவபூர்வமாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அதனால இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாள். பகைமை நிலைமை எல்லாமே மாறும். ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு ஏற்படக்கூடிய வெற்றிகரமான கெத்தான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் வந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான சில தேவையான பொருட்களை எல்லாம் அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுனால அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிய பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி அதே பொருள் உங்ககிட்ட பழைய பொருள் இருக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது யூஸ் ஆகலை அப்படின்னா புதிய பொருள் வாங்கிக்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில வாய்ப்புகள் இப்போ சாதகமாக அமையுங்க. அதனால உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைச்ச விஷயங்கள் நினைச்சபடி இன்னைக்கு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தரும், சாதகமாக மாறும். உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். தடைகளை விலக்கி நீங்கள் இன்றைய தினம் வெற்றிகரமாக இன்றைய தினத்தை வந்து அனுமதிக்க முடியும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமான நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலை தான் இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல சூழல் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்குதுங்க. தொழில் அபார வளர்ச்சியை பெறுங்க. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தி தரும். வெற்றிகரமாக நிறைய காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மன திருப்தியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.